நமோ ஹிமாலயம். எப்பயுமே நம்ம வந்து இதை மேனிஃபெஸ்ட் பண்ணோம், எனக்கு இதாவது வேணும், எனக்கு அந்த இந்த அளவுக்கு வாலெட் பேலன்ஸ் வேணும், பேங்க் பேலன்ஸ் வேணும், இவ்வளோ கிலோ தங்கம் வேணும், இத்தனை கார் வேணும், இல்லை ஒரு நல்ல வைஃப் கிடைக்கணும், ரிலேஷன்ஷிப் அமையணும், ஒரு சில பேருக்கு நல்ல படம் வரணும், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரணும், இந்த டீ கப் வாங்கணும், இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். ஆனால் அது எல்லாமே ஒரு இடத்துல நின்றும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு தௌசண்ட் பிளேசஸ் நீங்கள் வந்து ஃபில் பண்ணுங்கள், உங்களுக்கு என்ன தேவை அப்படின்னா நீங்கள் எவ்வளோ ஃபில் பண்ணுவீங்க? ஃபஸ்ட்டு ஆர்வமாக ஃபில் பண்ணுவோம். பட் எவ்வளோ தூரம் நம்மளால் அதை அப்படியே விட்டுருவோம். ஒரு ஐம்பது தாண்டுமா, அதுக்கப்புறம் அந்த எழுதுகிற தன்மை அப்படியே ஸ்லோவாக. ஓகே, இதுக்கு மேலே என்ன வேணும்? ஆ ஓகே. இதில் ரெண்டு விஷயம் நம்ம எடுத்துக்கலாம். ஒன்று, நம்மளுக்கு என்ன எந்த அளவுக்கு தெரியுது அப்படின்றத அந்த லிஸ்ட் வச்சே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ரெண்டாவது, அதுதான் ரொம்ப முக்கியம், இதெல்லாம் யாரு படைச்சாங்களோ, the creator, நம்ம எங்கிருந்து வந்தோமோ அது என்ன வேணாலும் நீங்கள் கூப்பிட்டுக்கலாம், divine source, creator, Allah, Jesus, Murugar, எதை வேணாலும். அதை நோக்கி நம்ம போனோமா, அதை கேட்டோமா? இல்லை எப்பயுமே இந்த லிஸ்ட் வேணும், இல்லைன்னா அந்த லிஸ்ட் வேணும். கீழே இருக்கிறவன் மேலே பார்த்து அவனை மாதிரி இல்லையே, அவன் அவனை மாதிரி இல்லையே, இது வேணும் அது வேணும் இது வேணும், சாகிற வரைக்கும் ஒரு லிஸ்ட் இருக்கும். அதுக்கப்புறம் என்ன தெரியாது. வந்தாங்க, பிறந்தாங்க, வாழ்ந்தாங்க, செத்தாங்க, திருப்பியும் இப்படியே ஏதோ ஒரு லூப்குள்ள சிக்கின மாதிரி ஒரு ஃபீல் கூட இல்லையா? பாட்டி இருந்தாங்க, செத்தாங்க, ரைட்டு. அம்மா இருந்தாங்க, செத்தாங்க, ரைட்டு. நீங்க இருக்கீங்க, செத்தாங்க, ரைட்டு. இப்படியே இல்லை, நாளைக்கு உங்க குழந்தைங்க வந்தாங்க, செத்தாங்க, ரைட்டு, திருப்பி இப்படியே ஒரு ஃபேமிலி. இதை கேட்டால் ஃபேமிலி டெவலப் பண்ணுறாங்க. ஃபேமிலி டெவலப்மெண்ட் நான் அவசியம் இல்லைன்னு சொல்ல, நீங்கள் ஃபேமிலியோட இருங்க, ஃபேமிலி வச்சுக்கோங்க, மேரேஜ் பண்ணிக்கோங்க, வெட்டிங் எல்லாமே ஓகே தான். ஆனால் அதை தாண்டி உங்களுக்குன்னு இருக்க ஒரு முக்கியமான கமிட்மெண்ட், உண்மையான கமிட்மெண்ட் என்ன? அந்த கிரியேட்டரே அவர்கிட்ட போவேணாமா, அவராகவே மாற வேண்டும்.
ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இறைவன்கிட்ட சேர்றதுக்கு நான் கூட்டு போகிறேன் வாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. உண்மையாக அது கிடையாது. இறைவனாக அவருக்கு என்னென்ன கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்கோ அதுவாகத்தான் மாறுறதுக்கு தான் நம்ம இங்கே இருக்கோம். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு ஃபேமிலிக்காக ஓடுறேன், என்னோட ஆசைக்காக நான் ஓடுறேன், சொசைட்டிக்காக ஓடுறேன், என் ட்ரீம்க்காக ஓடுறேன், இதெல்லாம் இவ்வளோதான் எனக்கு தெரிஞ்சது, இவ்வளோதான். அது ஒரு எல்லாமே ஒரு நாள் உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு எப்படி இருக்கும் அந்த ஒரு ஃபீல்? அவ்வளோதான், நம்ம ஜெயிச்சிட்டோம், நம்ம முடிச்சிட்டோம், இந்த வாழ்க்கையில் நம்ம அச்சீவ் பண்ணிட்டோம், அவ்வளோதானே. அந்த ஒரு கெமிக்கல் சுரக்குது, அவ்வளோதானே. அதை தாண்டி என்ன? இது நீங்கள் ஒரு விஷயத்தில் ஏதாவது, see எல்லாருமே ஏதாவது ஒரு விஷயத்துலையாவது ஜெயிச்சிருப்போம் லைஃப்பில். ஸோ இங்கே வந்து நான் ஜெயிச்சதே இல்லை லைஃப்பில், நீ சொல்கிறது எதுவுமே வந்து எனக்கு ரிலேட்டபிள் இல்லைன்னா சொல்ல முடியாது. ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் நம்ம லைஃப்பில் ஜெயிச்சிருப்போம் இல்லையா? அந்த டைமில் நம்ம எப்படி ஃபீல் பண்ணோம், ரைட்? அது வந்து ஒரு ஒரு விதமான ஒரு ஃபீலிங். ஓகே, அந்த ஃபீலிங் எங்கேருந்து வருது? ஏன் நம்ம அந்த ஃபீலிங் செஞ்சவங்க கிட்ட ஏன் நம்ம அதை பற்றி யோசிக்கிறதே இல்லை? ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டா ஓகே, ஐஸ்கிரீம் சாப்பிட்டேன், அது சூப்பராக இருக்குது, ஆ வெயிலுக்கு ஐஸ்கிரீம் சூப்பராக இருக்குது, ஜூஸ் சூப்பராக இருக்குது, ஏர் கண்டிஷனர்ஸ் யூஸ் பண்ணுறோம் அதுவும் சூப்பராக இருக்குது. இதெல்லாம் நம்ம என்ன நினச்சிக்கிறோன்னா ஏதோ ஹியூமன் பீயிங்ஸ் தான் க்ரியேட் பண்ணுறாங்க. அதையும் தாண்டி யாரோ ஒருத்தர் கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க, தெரியுதா? அட்லீஸ்ட் அந்த ஒரு ஃபீலாவது இருக்கா? இந்த டைம்ல வந்து நம்ம நல்லாவே ஃபீல் பண்ண முடியும். முன்காலத்தை விட இப்போ இந்த டியூரேஷனில் ஒரு சில நபர்கள் நால நல்லா ஃபீல் பண்ண முடியும். சம்திங் is beyond, எல்லாத்தையும் விட ஏதோ ஒன்று இயக்குது, என்னமோ இருக்கு அப்படின்ற ஒரு ஃபீல் கண்டிப்பாக இருக்கும். எனக்கு அந்த ஃபீல் இருந்துச்சு, என்னமோ இருக்கு, என்ன யாரோ வந்து நம்மளை இயக்குறாங்க, நம்மளை ப்ரோக்ராம் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு ஃபீல் எனக்கு நிறையாவே இருந்துச்சு. ஸோ அது என்னோட லைஃப் ஜேர்னி, டிரான்ஸ்ஃபர்மேஷன், ப்ராக்ரஸ், அதெல்லாமே. நீங்களும் அந்த பாதையில் போகணும், அந்த பாதை நல்லா இருக்குது அப்படின்னு தான் சொல்ல வர ட்ரை பண்ணுறேங்க. அது எவ்வளோ தளவு உங்களுக்கு புரிகிற மாதிரி எனக்கு சொல்கிறேன் அப்படின்னு தெரியல இந்த லாங்குவேஜில். ஆனால் ஒரே ஒரு வேண்டுகோள், உங்களை சுற்றி இருக்கிறது எல்லாம் நீங்கள் வச்சுக்கோங்க. உடனே காரை கொண்டு போய் கொடுத்துடணும், ஃபேமிலியை விட்டு போய் சன்னியாசம் போயிருங்க அப்படின்னு சொல்ல வரல. எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்கு, அதுதான் உங்களுக்கு கொடுத்துருக்கு, அந்த இறைவன் தான் கொடுத்துருக்காரு. எல்லாத்தையுமே அனுபவிங்க, வேணான்னு சொல்லலை. ஆனால் அதுலேயே அந்த போதையிலே இருந்துடக்கூடாது. இப்போ ஒருத்தர் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குறான் அப்படின்னா அந்த போதையிலேயே இருக்கக்கூடாது. ஃபர்ஸ்ட் ரேங்க் நான் தான் எப்பயுமே ஃபர்ஸ்ட் ரேங்க், நான் தான் ஃபர்ஸ்ட் ரேங்க். ஒருத்தர் நல்ல சைக்கிள் இல்லை ஏதோ ஒரு மோட்டர் சைக்கிள் ஒரு ரேசராக இருக்கான்னா அந்த போதையிலேயே, நான் மிகப்பெரிய ரேசர், அந்த போதையிலேயே இருக்கக்கூடாது. நான் வீட்டில் நல்லா சமைக்கிறேன்னா நான் பெரிய இது தெரியுமா, எத்தனை பேர் வந்தாலுமே வந்து என்னால் சமைச்சு கொடு, அந்த போதையிலேயே இருக்கக்கூடாது. இது எல்லாமே இயக்கிற அந் அந்த காய்கறிகளாக இருக்கும். இதெல்லாம் எங்கேருந்து எவ்வளோ அற்புதமான ஒரு கிரியேஷன். போது ஒன்றுமே பிசுறே இல்லாமல் இருக்கும். பார்த்துருக்கீங்களா? பிசுறே இல்லாமல் இருக்கும். ஆனால் எல்லாத்துக்கும் பின்னாடியும் ஒரு கால்குலேஷன் இருக்குது. ஒரு ஃப்ளார், ஒரு பூவை எடுத்தீங்கன்னா அதோட பெட்டல்ஸ் இதழ்களில் இருக்குல்ல, ஸோ அது எத்தனை அந்த ஒரு ஒரு இதழை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் அத்தனை கோடு இருக்கும், இத்தனை இதழ் தான் இருக்கணும். அது பின்னாடி மிகப்பெரிய ஒரு ஒரு கால்குலேஷனே இருக்குது. ஃபிபோனாசி சீரீஸ்ன்னு சொல்லி அது ஒரு பெரிய கால்குலேஷனே இருக்குது. மேத்தமேட்டிக்கல் கால்குலேஷனாகத்தான் எல்லாமே செயல்படுகிறது. இந்த பூமியில் இப்படி தான் செயல்பட்டுக்கிட்டே நிற்கிது. ஆனால் அதை நம்ம யாருமே பார்க்கறது இல்லை. பூ பூக்குதா, பூ ப வந்து பறித்தோம், இல்லை பூவை வந்து சாமிக்கு போட்டோம், அப்படியே போச்சு, இல்லை அப்படியே கொட்டி போச்சு, அதை அப்படியே டீகம்போஸ் ஆகுது, திருப்பி அது வருது போகுது எல்லாம். ஆனால் என்னமோ ஒரு சைக்கிள் சுற்றுது, பெர்ஃபெக்டாக இருக்கே, அதை நம்ம கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டோம். ஒரு சில வேலைகள்ல எப்படின்னா பர்ஃபெக்டாக பேச பேச்சு திறமை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்க ரொம்ப பர்ஃபெக்டாக பேசுவாங்க. நம்மளை வந்து பிரெயின் வாஷ் பண்ணுறாங்கன்றது நம்மளுக்கு தெரியாமலே நம்ம வாஷ் ஆகி போயிட்டே இருப்போம் அவங்க சொல்கிற வழியில். அந்த மாதிரி இல்லை, நம்மளை சுற்றி பிரச்சனைகள் இருக்கலாம், அதுவும் ஒரு கால்குலேஷன் தான். ஏதாவது சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? இதெல்லாம் எப்போ புரியும் அப்படின்னா, ஒன்று உங்கள் வாழ்க்கையில் நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு என்விரான்மெண்ட்ல இதுக்கு மேலே என்ன இருக்குயா, எல்லாமே பார்த்துட்டோம், என்ன இருக்கு அப்படின்ற ஒரு இடத்துல யோசனை வரும். இன்னொரு யோசனை வந்து ரொம்ப துக்கத்துல இருந்தா வரும். அது வந்து எப்படின்னா, என்ன இப்படியே நடக்குது, எல்லாமே தப்பு தப்பா நடக்குதே அப்படின்ற, ஸோ வாட்ஸ் ஹேப்பனிங், என்னதான் நடக்குது அப்படின்ற ஒரு எண்ணத்துல வரும். இது ரெண்டுத்துல ஏதாவது ஒரு கட்டத்துல நீங்க போயிருந்தீங்கன்னா, போயிருந்து எல்லாருமே போக தான் செய்வோம் சரியா? பட் ஆனா போயிருந்தப்போ எத்தனை பேர் வந்து அது நின்று கவனிச்சு தியானிச்சு என் என்னமோ நம்மளுக்கு நடக்குது, பட் என்னமோ புரியல அப்படின்ற ஒரு சின்ன ஒரு ஃபீல், ஒரு சின்ன ஒரு தாட், ஒரு சின்ன ஒரு காலிங் அப்படின்னு இருந்தாலே நீங்கள் முழிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் அவங்க பார்த்துக்குவாங்க. அது முழிக்காம திருப்பி திருப்பி எனக்கு பிரச்சனை வருதுன்னு சொல்லி இன்னொரு அந்த பிரச்சனை சால்வ் பண்ணிட்டு திருப்பி லைஃப் அலைன்மெண்ட், திருப்பி பிரச்சனை, ஓகே திருப்பி சக்ஸஸ் ஸ்டோரினா இந்த சக்ஸஸ், ஆ ஓகே ஏதோ இதுக்கு மேலே என்ன இருக்குது, ஓகே அவங்க ஏதோ சொல்கிறாங்க, அடுத்து அந்த லெவல் அச்சீவ் பண்ணணும், அதுவும் சக்ஸஸ்ஃபுல் ஆகும் அங்கே அடுத்தடுத்து. இது பேர் இல்லை, அதை நிதானம் பண்ணி அது நின்று அதை கவனிக்கணும், என்ன நடக்குது அப்படின்றத கவனிச்சா உங்களுக்கு எல்லாமே புரியும்.
Wow, it's a beautiful signal. Thank you so much. தயவு செஞ்சு இது புரிஞ்சு வாழுங்க. இந்த வாழ்க்கை உங்களுக்கு, நீங்கள் வந்து இந்த பிறவி எடுத்ததோட நோக்கமே தெரியாமல் எதையோ ஒன்று குருட்டாம்போக்கில் விடாதீங்க. திருப்பியும் சொல்கிறேன், முழிச்சுக்கோங்க. இது பெஸ்ட் டைம். உங்களோட பெஸ்ட் வெர்ஷன், உங்கள் ட்ரூ செல்ஃபை, ட்ரூ பர்பஸை சர்வ் பண்ணுங்க, பூர்த்தி படுத்துங்க, லைட் பார்ட்டிக்கெல்லாம் மாறுங்க. இதை த இந்த டைமை நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா ரொம்ப கஷ்டம் தெரியுங்களா? ஒரு குறிப்பிட்ட டைம் தான் ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு வந்து கொடுக்கப்படும், மேலேருந்து கொடுக்கப்படும். இப்போ இதை நீங்கள் பார்க்குறீங்கன்னா இதுவுமே நீங்கள் ஏதோ பண்ணியிருப்பீங்க, அதனால தான் நீங்கள் உட்காந்து பார்த்துட்டு இருக்கீங்க. இல்லைன்னா அதுவும் பார்க்க முடியாது. So everything is perfectly calculated and perfectly executed. சூப்பரான ஆர்கெஸ்ட்ரா போயிட்டுருக்கு லைஃப்பில். ஆனால் அதை நம்ம பார்க்குறதுக்கு இல்லை, நம்ம வேறு ஏதோ ஒரு போதில் சுற்றிக்கிட்டு இருக்கிறோம். Family, culture, anything can be called, எல்லாத்துலேயுமே வந்து நம்ம மாட்டிகிட்டு இருக்கோம். வெளியில் வந்து பாருங்கள். Sending you all love and light. Full moon portal, உங்கள் மேனிஃபெஸ்டேஷன்ஸ் கண்டிப்பாக நிறைவேறும். இறைவனை நோக்கி உங்கள் மேனிஃபெஸ்டேஷன்ஸை வைங்க. இறைவனை படைத்த பொருட்கள் மேலே வைக்காதீங்க. அதுதான் இப்போ இந்த வீடியோட எசன்ஸ் வந்து அதுதான். நமோ ஹிமாலயா.